ஜூலை மாதம் எட்டாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவரை நான் எக்காலமும் போற்றுவேன், அவரது புகழ் எப்பொழுதும் என் நாவில் ஒலிக்கும். நான் ஆண்டவரை பற்றி பெருமையாக பேசுவேன், எளியோர் இதை கேட்டு அக்களிப்பர். என்னுடன் ஆண்டவரை பெருமைப்படுத்துங்கள், அவரது பெயரை ஒருமிக்க மேன்மைப்படுத்துவோம். துணை வேண்டி நான் ஆண்டவரை மன்றாடினேன், அவர் எனக்கு மறுமொழி பகர்ந்தார். எல்லா வகையான அச்சத்தினின்றும் அவர் என்னை விடுவித்தார். திருப்பாடல் முப்பத்தி நான்கு ஒன்று முதல் நான்கு முடிவுள்ள இறைவசனங்கள். சங்கீதக்காரரோடு இணைந்த அப்பா பிதாவே, இயேசு ராஜாவே, பரிசுத்தாவியானவரே, மூவொரு தெய்வமே, தாழ்பணிந்து தண்டனிட்டு நாங்கள் உம்மை வணங்கி ஆராதிக்கிறோம். இந்த நாளை கொடுத்து இந்த நாள் முழுவதும் உம்முடைய கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்து எங்களை பராமரித்து எல்லா விதமான ஆபத்திற்கும் தீங்கிற்கும் விலக்கி உம்முடைய குன்றின் மேல் நீர் எங்களை பாதுகாப்பாய் வைத்து உலகத்திற்கும் உலகத்திற்குரிய போராட்டத்திற்கும் எங்களை பாதுகாத்து ஐயா நீ செய்த எல்லா நன்மைகளையும் நாங்கள் நினைவு கூர்ந்து நன்றி சொல்லி நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய பேரன்பு உம்முடைய பேரிரக்கம் ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு புதிதாக இருக்கிறது ஐயா. உம்முடைய பேரிரக்கம் உம்முடைய பேரன்பு அளவிடப்பட முடியாததாக இருக்கிறது ஐயா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து தகப்பனுக்குரிய உம்முடைய அன்புக்காக, தாய்க்குரிய உம்முடைய அன்புக்காக, எஜமானன் மணவாளனுக்குரிய உம்முடைய தெய்வீக அன்புக்காக நன்றி சொல்லி ஒரு மனதாய் நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். அதிகாலை எழும்பொழுது பல்வேறு கவலைகளோடு, பயத்தோடு, சோர்வுகளோடு, அசதிகளோடு, பல்வேறு விதமான கேள்விகளோடு நாங்கள் இந்த நாளை தொடங்கி இருக்கலாம். ஆனால் இந்த நாள் முடிவுக்குள்ள உம்முடைய பிரசன்னத்துக்குள்ள வந்து நிற்கும் பொழுது இப்படியாய் நாங்கள் அன்பு செய்யப்படுவதற்கும் இப்படியாய் நாங்கள் தூக்கி சுமக்கப்படுவதற்கும் நாங்கள் யார்? நாங்கள் எம்மாத்திரம் ஐயா. அப்பா, ஒரு ஒரு நாளும் நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாகவே நீர் எங்களை ஆசீர்வதிக்கிற தெய்வமாயிருக்கிறீர். எங்களை விட்டு கொடுக்காதவராய், எங்களுக்கு முன் சென்று பாதைகளை உண்டு பண்ணுகிற தெய்வமாய், எங்கள் முன்னிலையில் அப்பா இதோ உமது முன்னிலையிலிருந்து எங்களை தள்ளாத தெய்வமாய் நீர் ஒரு ஒரு நாளும் எங்களோடு கூட இருக்கிறீர். நன்றி சொல்லி உம்மை பரிசுத்தர், உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி நாங்கள் உம்மை துதி பாடி மகிழ்கிறோம். அப்பா, நீர் ஒருவரே எங்கள் அன்புக்குரியவர், எங்கள் ஆராதனைக்குரியவர், துதிக்கு பாத்திரர், கனத்திற்கு சொந்தக்காரர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி அப்பா நீ பரிசுத்தர், நீ பரிசுத்தர், நீ பரிசுத்தர் என்று சொல்லி ஒரு மனதாய் உம்முடைய நாமத்தை நாங்கள் உயர்த்தி பாடுகிறோம், ஆராதித்து பாடுகிறோம், துதித்து பாடுகிறோம். அப்பா, இருதயத்தை உம்பால் நாங்கள் உயர்த்துகிறோம் ஆண்டவரே. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனும் மகளும் பெற்றுக்கொண்ட எல்லா பரலோக புலோக ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி சொல்லி உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். அப்பா, எங்களுக்கு எதிராக எழும்பி நிற்கிற பொல்லாத சத்துருக்களை அப்பா நீர் நிர்மூலமாக்கி எங்களுக்கு எதிராக எழுகிற மனிதர்களுடைய கரங்களுக்கு எங்களை விட்டு கொடுக்காமல், சத்துருவானுடைய கரங்களுக்கு எங்களை விட்டு கொடுக்காமல், எங்கள் உடல்ல, எங்கள் உள்ளத்துல, எங்கள் ஆவியில எங்களுக்கு எதிராய் போராடுகிற எல்லா போராட்டத்தினுடைய எதிரிகளுடைய வல்லமைகளை முறியடித்து உம்ம நாமத்தினாலே ஜெயத்தையும் சுகத்தையும் விடுதலையும் பெற்றுக்கொண்டு பெற்றுக் கொடுக்கிறீரே அப்பா. நன்றி ஐயா. உம்முடைய மகா பரிசுத்தமுள்ள தூய திருரத்தத்தினுடைய அபிஷேகம் எங்கள் உடல்ல, எங்கள் உள்ளத்துல, எங்கள் ஆவியில, எங்கள் ஆன்மால, எங்கள் உணர்வுல ஒவ்வொரு நாளும் எங்களை சுத்திகரிப்பதற்காக நன்றி. ஆட்டுக்குட்டியானுடைய ரத்தம் தெளிக்கப்படும் இடமெல்லாம் விடுதலை உண்டாகிறதே. அப்படியா உம்முடைய ரத்தம் எங்களுக்குள்ள, எங்கள் குடும்பத்திற்குள்ள, எங்களுடைய நிலத்தின் எல்லை பகுதிகளுக்குள்ள அப்பா நீ இந்த எல்லை பகுதிகளில் உள்ள உம்முடைய ரத்தத்தை தெளித்து நீர் எங்களை பாதுகாப்பாய் வைப்பதற்காக நன்றி ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் ஐயா உம்முடைய தூய ஆவியானவருடைய அபிஷேகத்தை எங்களுக்கு பொழிந்து வல்லமையோடு ஆற்றலோடு நாங்கள் உம்மோடு கூட எங்களுடைய வாழ்க்கை பயணத்தை தொடர்ந்து நடத்த ஐயா எல்லாவற்றிலும் நீங்களை ஆசீர்வாதமாய் மாற்றி அப்பா ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபுக்கு நீர் கொடுத்த ஆசீர்வாதத்தை நாங்கள் சுதந்திரித்து கொண்டு அந்த ஆசீர்வாதத்தினுடைய பிள்ளைகளாக நாங்கள் வாழும்படி எங்களை எழும்பி பிரகாசிக்க பண்ணுவதற்காக நன்றி ஐயா. எத்தனையோ போராட்டங்கள், கவலைகள், கண்ணீர்கள், பண குறைபாடுகள், பொருளாதாரத்துல குறைபாடுகள் எங்கள் வாழ்க்கையில எழுந்தாலும் அப்பா மலை போல பிரச்சனைகள் எங்களை சுற்றிலும் சூழ்ந்திருந்தாலும் உம்முடைய கரம் எங்களோடு கூட இருப்பதனால், உம்முடைய புதிய உடன்படிக்கையின் ரத்தம் எங்கள் மீது ஊற்றப்படுவதனால் ஐயா நீர் திறந்து கொடுத்த பரலோகம் எங்களுக்காக எப்பொழுதும் திறக்கப்பட்டிருப்பதனால் அப்பா உம்முடைய பேர் அன்பில் உம்முடைய பேர் இரக்கத்தில் நாங்கள் அடைக்கலம் புகுந்து உம்முடைய சமூகத்துல வந்து நீர் இருப்பது போல நாங்கள் உம்மை பார்க்கும்படி, உம்மை ஆராதிக்கும்படி, உம்மிலே எங்களுடைய அடைக்கலத்தையும் எங்கள் ஆற்றலையும் எங்கள் வல்லமையும் பெற்றுக்கொள்ளும்படி நீர் எங்கள் மீது பாராட்டுகிற உம்முடைய தயவுக்காக உம்முடைய இரக்கத்துக்காக நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. நீதிமான்களை ஆண்டவரில் களி கூறுங்கள், நீதியுள்ளோர் அவரை புகழ்வது பொருத்தமானதே. யாழிசைத்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், பதிநரம்பு யாழினால் அவரை புகழ்ந்து பாடுங்கள், புத்தம் புது பாடல் ஒன்றை அவருக்கு பாடுங்கள் என்று சொல்லி சங்கீதக்காரன் உமக்காக ஒரு புகழ்ச்சி பாடலை எழுப்பது போல, புத்தம் புது பாடலை அறிக்கையிடுவது போல, திறம்பட இசைத்து மகிழ்ச்சி குரல் எழுப்பி உம்முடைய பரிசுத்த நாமத்தை மகிமையெடுத்து செய்வது போல அப்பா இந்த இரவு வேளையில நாங்களும் ஒரு குடும்பமாய் உம்முடைய நாமத்தை மகிமையடைய செய்கிறோம். நீர் ஒருவரே பரிசுத்தர் என்றும், நீர் ஒருவரே எங்களை பாதுகாக்கிறவர் என்றும், நீர் ஒருவரே எங்கள் குற்றங்களுக்காக காயப்பட்டவர், எங்கள் பாவங்களுக்காக தண்டிக்கப்பட்டவர் என்றும் அறிக்கையிடுகிறோம் ஐயா. உம்முடைய ரத்தத்தினால் அன்றி எங்களுக்கு விடுதலை இல்லை. நீரே எங்களுக்கு வாழ்வு, நீரே எங்களுக்கு உண்மை, நீரே எங்களுக்கு விடுதலை, நீரே எங்களுக்கு எல்லாம் என்று ஒரு குடும்பமாய் நாங்கள் அறிக்கையிடுகிறோம் ஐயா. இதை இன்று நாளிலும் கூட உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுகின்றீர் ஆண்டவரே. அப்பா இரவு பொழுது முடி விடியும் மட்டும் ஆடவரோடு விடாமுயற்சி மற்போரிட்ட யாக்கோபை குறித்து ஏதோ என்ற முதல் வாசகத்தினர் எங்களோடு கூட பேசுகின்றீர் ஆண்டவரே. அப்பா யாக்கோபோடு பொழுது விடியும் மட்டும் இதோ ஒரு ஆடவர் போரிடுகின்றார். ஆடவரால் யாக்கோபை வெற்றி கொள்ள முடியாமல் போகவே என்னை போக விடு என்கிறார். ஆனால் யாக்கோபோ அவரிடம், நீர் எனக்கு ஆசி வழங்கினாலொழிய உம்மை விட்டு போக விடமாட்டேன் என்று தன்னுடைய முடிவில் விடாப்புடியாயிருந்த அந்த ஆடவரிடமிருந்து உம்முடைய ஆசியை பெற்றுக்கொண்டதை நாங்கள் பார்க்கிறோம். யாக்கோபுனுடைய விடா முயற்சி அப்பா யாக்கோபுனுடைய ஓ உம்மை பற்றி கொண்டு விடா முயற்சியோடு உம்முடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள அவர் எடுத்த முயற்சி அப்பா இதுதான் நீர் எங்களுக்கு இன்றும் சொல்லிக் கொடுக்கின்றீர். ஆடவரோடு அவர் மற்போரிடும் பொழுது பாதியிலேயே விலகவில்லை.
அப்ப ஆசி வழங்காத வரைக்கும் அவர் ஆடவரை விடவில்லை. ஆசியை பெற்றுக்கொண்ட பின்னரே அவரை யாக்கோபு விட்டார். இவ்வாறு யாக்கோபு ஒன்றை அடைய ஏதோ விடாமுயற்சியோடு போராடினால் அதை அடைந்தே தீர்வோம் என்ற செய்தியை எங்களுக்கு கற்றுத்தருகின்றார். என்ன செய்தியிலும் கூட ஐயா, நீர் பெயெல்செபூலை கொண்டு பேய்களை ஓட்டுகிறீர் என்று பரிசேயர்கள் விமர்சித்த போதும் அதை கண்டு நீர் சோர்வுறாமல் விடாமுயற்சியோடு உம்முடைய பணிகளை செய்தீர். யாக்கோபை போன்று உம்மை போன்று விடாமுயற்சியோடு உழைத்து எங்களுடைய இலக்கை நாங்கள் அப்பா விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு எங்களுடைய இலக்கை அடைய உம்முடைய பரலோக பூலோக ஆசீர்வாதம் எங்களுக்கு திறக்கப்படுவதாக. இறுதி வரை மன உறுதியுடன் நிற்போரே மீட்பு பெறுவர் என்று சொல்லி மத்தேயு இருபத்தி நான்கு பதிமூணு நாங்கள் வாசிக்கிறது போல, உலகில் உங்களுக்கு துன்பங்கள் உண்டு, துன்பங்கள் உண்டு, துயரங்கள் உண்டு, ஆனாலும் துணிவோடு இருங்கள், ஜெயத்தை உலகை வென்றுவிட்டேன் என்று சொல்லி யோவான் பதினாறு முப்பத்தி மூணு நாங்கள் வாசிக்கிறது போல, ஐயா எங்கள் உலகத்துல போராட்டங்களும் பலவீனங்களும் சோர்வுகளும் விடல் வியாதிகளும் குடும்ப கஷ்ட நஷ்டங்களும் பொருளாதாரத்துல நெருக்கடிகளும் எங்களுக்கு எதிராய் மனிதர்களும் மனித சூழ்நிலைகளும் எங்களுக்கு எதிராக எழுந்து நின்றாலும் ஐயா எங்களை சுற்றிலும் எங்களுக்காக போராட எங்களுக்காக வாதாட வழக்காட நீர் இருக்கிறீர் என்று சொல்லி உலகில் உங்களுக்கு துன்பங்கள் உண்டு எனினும் துணிவுடன் இருங்கள் என்று சொல்லி எங்களை ஆற்றி தேற்ற எங்களை பலப்படுத்த எங்கள் துன்ப வேலையில் துயர வேலையில் எங்களோடு கூட உடனிருந்து பயணிக்க அப்பா நாங்கள் தெரிந்து கொள்ளவர் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் அல்லும் பகலும் உம்மை நோக்கி கூக்குரலிடும் போது நீர் எங்களுக்கு விரைவில் நீதி வழங்காமல் இருப்பீரோ என்று சொல்லி லூக்கா பதினெட்டு ஏழு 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 எட்டுல நாங்கள் வாசிக்கிறது போல ஐயா எங்கள் கூக்குரலுக்கு நீர் பதில் தருகின்றீர் என்பதை உணர்ந்து அப்பா நாங்கள் உம்முடைய அழைப்புக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை வாழ எங்களை அர்ப்பணமாக்குகிறோம். அப்பா இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் துன்பங்களை எல்லாம் பொறுமையாலும் விடாமுயற்சியாலும் மட்டுமே வெல்ல முடியும் அப்பா என்று சொல்லி எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். அப்படியாக இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற எல்லா சகோதர சகோதரிகளையும் விடாமுயற்சியோடு துன்பங்களின் மத்தியில எல்லா விதமான போராட்டங்களின் மத்தியில உம்முடைய பாதத்தில் அமர்ந்திருந்து காத்திருந்து உமக்கு பிரியமான முறைகளை உமக்கு பிரியமானவைகளை நாங்கள் கண்டறிந்து அதன் பிரகாரமே எங்களுடைய வாழ்க்கையை மாற்றி அமைக்க எங்களை அர்ப்பணமாக்குகிறோம் ஐயா. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக ஒப்பு கொடுத்து நாங்கள் செபிக்கிறோம். இருதயத்தில் இருக்கிற பாரங்கள், சோர்வுகள், அசதிகள், கவலைகள், கண்ணீர்கள், குடும்பத்தில் இருக்கிற சொல்ல முடியாத வேதனைகள், நிந்தைகள், அவமானங்கள், கண்ணீர்கள், கவலைகள் அப்ப ஒவ்வொன்றிலும் உம்முடைய பிரசன்னம் தங்கும்படி உடைய கல்வாரி பரிசுத்த ரதத்தினுடைய அபிஷேகம், வார்த்தையின் அபிஷேகம், தூய ஆவியனுடைய நெருப்பு அபிஷேகம் ஒவ்வொருவரையும் மூடி முத்திரையிடும்படி நாங்கள் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம் ஆண்டவரே. மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகளுக்கு மரண வேளை உடன் இருப்பீராக. தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள் தற்கொலை எண்ணத்திற்கு உட்படாதபடி தூய ஆவியனுடைய அருட்கரம் பிரசன்னம் உடனிருந்து பாதுகாப்பதாக. உலகத்துல எவ்வளவுதான் போராட்டங்கள், நெருக்கடிகள், கவலைகள், கண்ணீர்கள் எங்களுக்கு எதிராக எழும்பி நின்றாலும் உம்மோடு கூட நாங்கள் நின்று உம்முடைய கரத்தை பற்றி பிடித்து கொண்டு தூய திரு இருதயத்துக்குள்ள எங்களை மறைத்து எங்களை மடித்து ஐயா உம்மிலே நாங்கள் வளர, உம்முடைய பிரசன்னத்திலே நாங்கள் வளர, உம்மிலே நாங்கள் களிகூர நீர் எங்களுக்கு இரக்கம் பாராட்டுவீராக. இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை அப்பா எங்களுடைய எங்களுக்குரிய எல்லா காரியங்களிலும் உம்முடைய பாதுகாப்பை பெற்று அப்பா நாங்கள் உண்ணுகிற உணவு, பருகிற பானம், சுவாசிக்கிற காற்று எல்லாவற்றிலும் உம்முடைய தூய ஆவியானுடைய அபிஷேகத்தினால நிரப்பி, தூய ரத்தத்தினால சுத்திகரித்து, உம்முடைய தூய ஆவினால நிரப்பி எங்களை முழுவதுமாய் உம்முடைய ஆளுகைக்குள்ள உம்முடைய ச உம்முடைய வல்லமையுள்ள பரிசுத்த ஆவியானுடைய பிரசன்னத்துக்குள்ள எங்களை மூடி மறைத்துக் கொள்வீராக. இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலோடு புதிய தெம்போடு தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழி நடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதி கன மகிமை ஆராதனைகளை வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துனுடைய அதிகாரம் உள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உம்முடைய திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.